இயற்கையின் அழகு இறைவனின் அழகு என்பார்கள். அந்த இயற்கையை வணங்கி Thithikum Theensuvai ஊடகத்தின் வாயிலாக இயற்கையின் வாதத்தை செவிமடுப்போம் வாருங்கள். பூமி தாய்க்கு பல விசித்திரமான துயரங்கள் நேர்ந்திருக்கின்றன. புதுமையான சோதனைகளையும் சந்தித்திருக்கிறாள். இயற்கையாகிய நானும் விசித்திரமானவன் அல்ல. குற்றவாளி ஆக்கப்படுவது ஒன்றும் வியப்பு அல்ல. இந்த பிரபஞ்சத்திலே சர்வ சாதாரணமாக இயங்கக்கூடியவன்தான். கடலிலே கொந்தளிப்பை ஏற்படுத்தினேன், சுனாமியை வரவழைத்தேன், புயலை உருவாக்கினேன், மரங்களை விழவைத்தேன், மழையால் பயிர்களை பாழ்படுத்தினேன், வெள்ளத்தால் வீடுகளையும் உயிர்களையும் சேதப்படுத்தினேன், வெப்பம் தாங்காமல் மயங்க வைத்தேன், நிலநடுக்கத்தால் உயிர்களை பறித்தேன். குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் நான் இதையெல்லாம் மறுக்கப் போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. கடல் கொந்தளிப்பும் சுனாமியும் நான் உங்களை கொல்வதற்காக உருவானதல்ல. நீங்கள் கடலில் வீசும் பொருட்கள், கடலில் செய்யும் சாகசங்கள், கடலில் கட்டும் கட்டடங்கள், அது மட்டுமல்ல, கடல் வாழ் உயிர்களையும் துன்பப்படுத்தி கடலை பாழ்படுத்துவதால் வந்த பாதிப்பு. மனிதனை வாழ வைப்பது மரம்தான். அது இறைவன் கொடுத்த வரம்தான். மனிதன் அனைத்தும் மறந்தான். அதனால் வளிமண்டலத்தில் ஆக்சிஜன் அளவு குறைகிறது. கார்பன் டை ஆக்சைடு அளவு கூடுவதால் ஓசோன் படலத்தில் ஓட்டை விழுந்துவிட்டது. வெயில் சுட்டெரிக்கிறது என்று சட்டென்று கூறுகிறீர்கள். வனங்களை அழித்து விட்டீர்கள். ரிசார்ட்டுகளும் வீடுகளும் கட்டிவிட்டீர்கள். விலங்குகள் வீட்டுக்குள் புகுந்து விட்டதாக புகார் சொல்கிறீர்கள். ஆறு, ஏரி, குளங்களை அழித்து வீடுகள், கடைகள், தொழிற்சாலைகள் கட்டி வசதியாக வாழ எண்ணிவிட்டீர்கள். பிறகு மழை வெள்ளம் வீட்டை சூழ்ந்து கொண்டது என்று எங்களை கோபிக்கிறீர்கள். தொடர்வண்டி போக்குவரத்திற்காக தொடர்ச்சியாகச் செல்லும் மலைகளை குடைகிறீர்கள். நிற்குமிடமெல்லாம் நீர் வேண்டுமென்று போர் என்ற பெயரில் மண்ணை குடைகிறீர்கள். விளையும் நிலங்களையெல்லாம் விலைக்கு விற்கும் நிலங்களாக்கி விட்டீர்கள். வெப்பத்தை குறைக்கும் சோலைகளை அழித்து சாலைகளை அகலப்படுத்துகிறீர்கள். புயல் புறப்படும் முன்பே பெயர் வைத்து காத்திருக்கிறீர்கள். மனிதர்கள் எல்லோரும் தாங்கள் மட்டுமே வசதியாக வாழ வேண்டும், பூமி நமக்கு மட்டுமே சொந்தம், நாம் ஏன் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டும் என்ற சுயநலத்துடன் இருக்கும் வரை இந்த மாதிரியான இயற்கை பேரிடர்கள் ஏற்படத்தான் செய்யும். என்னை குற்றவாளி என்கிறீர்கள். இந்த குற்றவாளியின் வாழ்க்கை பாதையில் சற்று பின்னோக்கி சென்று பார்த்தால் பல்வேறு உண்மைகள் புலப்படும். உங்கள் முன்னோர்கள் எங்களை தெய்வமாக எண்ணி வழிபட்டார்கள். கடல் தாய், கடல் கன்னி என்று அழைத்தார்கள், பயன்படுத்தினார்கள், பாழ்படுத்தவில்லை. நதிகளுக்கும் ஆறுகளுக்கும் பெண்களின் பெயரை வைத்து தொழுதார்கள். மழை பெய்தவுடன் நன்றியோடு வணங்கினார்கள். ஆறுகளை அதனதன் போக்கில் விட்டார்கள், தடுத்து நிறுத்தி வைக்கவில்லை. விலங்குகளும் மனிதர்களும் அவரவர் வசிப்பிடங்களில் வசித்தார்கள். இயற்கை அன்னை என்று எங்களை நேசித்தார்கள், பூசித்தார்கள்.
இறைவனும் இயற்கைதான் நானென்று இயம்பினான். புயலாய் ஓர் நாள், பூகம்பமாய் ஓர் நாள், பேரலையாய் ஓர் நாள், வெள்ளமாய் ஓர் நாள், காட்டுத்தீயாய் ஓர் நாள், ஐம்பூதங்களின் வடிவிலும் வந்து மனிதனை மனிதனாக்க முயன்றான். முடியவில்லை. மாற மறுக்கிறான் மனிதன். வீட்டுக்கு ஒரு மரம் நட்டிருக்க வேண்டும், பிள்ளையின் பேருக்கு ஒரு மரம் நட்டிருக்க வேண்டும், ஆறு குளங்களில் வீடு கட்டுவதை தடுத்திருக்க வேண்டும், மலைகளையும் மண்ணையும் குடைவதை நிறுத்தியிருக்க வேண்டும் என்று எங்களை குறை கூறுபவர்கள். விட்டீர்களா? நிம்மதியாய் வாழ விட்டீர்களா எங்களின் போக்கில்? மழைநீர் செல்ல வழியில்லாமல் வீடு கட்டியது யார் குற்றம்? மழையின் குற்றமா? மரங்களை வெட்டி சாலைகள் அமைத்தது யார் குற்றம்? மரங்களின் குற்றமா? மலையையும் மண்ணையும் குடைந்தது யார் குற்றம்? மண்ணின் குற்றமா? மழையின் குற்றமா? நீருக்கு மட்டுமல்ல ஆக்சிஜனுக்கும் அலையப்போகிறோம் என்று அறிவியல் அறிஞர்கள் அலர்ட் செய்வதை அலட்சியம் செய்வது யார் குற்றம்? இந்த குற்றங்கள் களையப்படும் வரை இப்படிப்பட்ட பேரிடர்கள் வரத்தான் செய்யும். இயற்கையின் எந்த பகுதியை சேதப்படுத்தினாலும் இதுதான் நடக்கும், இதுதான் இயற்கையின் விதி என்று என் வாதத்தை அல்ல, வருத்தத்தை பதிவு செய்கிறேன். நன்றி.